வணக்கம் மக்களே, எங்களோட vlogக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நான் அந்த தெருவுல நடந்துட்டு இருக்கும் போது அந்த நாய், உனக்கு என்னாச்சு?
ஒன்றும் இல்லை.
என்ன மறுபடியும் பிம்பிளா?
ஆமா, அது பெருசாயிடுச்சு.
அதொன்னும் அவ்வளோ கேவலமா இருக்காது. என்ன பார்க்க விடு.
ஓகே நண்பர்களே, கேளுங்க. எல்லா பசங்களும் எதிர்கொள்ளும் இந்த மாற்றல் நடைமுறைக்கு பெயர்தான் பருவமடைவது. பலவித உடல், உணர்வு, சமூக மாற்றங்கள் பருவமடையும் போது நடக்கும். அந்த மாற்றங்கள் முழுமை பெற ஐந்து முதல் ஏழு வருடங்கள் ஆகும். ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு காலகட்டத்தில் பருவ மாற்றம் நடக்கும். இதுக்கு குறிப்பிட்ட நேரம் என எதுவும் இல்லை. சிறுவர்களுக்கு இது பொதுவாக பதினொன்று முதல் பதினைந்து வயதில் தொடங்கும். சரி, மிகவும் குறிப்பாக பசங்களுக்கு பருவமடையும் போது முகத்தில் தாடி மீசை வளர்வது உள்ளிட்ட உடல் ரீதியான மாற்றங்கள் இருக்கும். அடிக்கடி மற்றும் சில நேரங்களில் ஆண்குறி இரத்த அதிகரிப்பால் தொடர்ந்து விரைத்து பெருசாகும். அப்போது விந்தணு உருவாகி மற்ற திரவங்களுடன் கலந்து விந்துவை உருவாக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை நிற திரவம் ஆண்குறியை விட்டு வெளியேறும். அநேகமாக தூங்கும்போது விந்து வெளியேறுதல் நடக்கும். இது நடப்பது இயல்பான ஒன்றுதான். அப்படி இல்லை என்றால் அநேகமாக பரிசோதனைக்காக கையால் தொட்டு சுய இன்பம் செய்து விந்துவை வெளியேற்றுவது. மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் அப்படி செய்தாலும் இயல்புதான், செய்யாவிட்டாலும் இயல்புதான். ஓகே நண்பர்களே, இங்கே பருவமடைதலின் போது ஏற்படும் கூடுதல் மற்றும் உடல் மாற்றங்கள் பற்றி சொல்கிறேன். வேகமான வளர்ச்சி, இதில் சிறார் உயரமடைவார்கள். அவரின் தோல் விரிவடையும், மொத்த உடலும் பெரிதாக வளர்ச்சி பெறும். அவர்களின் ஆண்குறி அளவில் பெரிதாகும். அவர்களின் குரலும் மாறும். நீங்க எப்படி இருக்கீங்க? அரிதாக முகப்பரு, சிறிதளவு மார்பகம் வளர்வது கூட சாத்தியம். அது ஹார்மோன்களின் விளைவால் ஏற்படுகிறது. இது வழக்கமாக தானாகவே சரியாகிவிடும். அந்தரங்க உறுப்பை சுற்றியும் அக்குள் பகுதியிலும் முடி வளரும். மேலும் வியர்வையால் கடுமையான நாற்றம் வரலாம். ஏன் பருவம் அடைவதன் நோக்கமே இனப்பெருக்கம் செய்வதற்கு உடல் தயாராவதுதான். விதைப்பைகள் விந்தணு உற்பத்தி செய்வதற்கு டெஸ்டோஸ்டிரான் அனுமதிக்கிறது. அதாவது விந்து எனப்படும் வெண்மை திரவம் ஆண்குறியை விட்டு வெளியேறும் போது அதற்குள் விந்தணு இருக்கும். இப்போது உடல் ரீதியான மாற்றங்களுடன் சேர்ந்து கூடுதலாக மேலும் பல உணர்வுபூர்வமான மாற்றங்கள் நடக்கும். தீவிர மனநிலை மாற்றம், புதிய பாலியல் உணர்ச்சிகளை முதல் முறையாக கொள்வது, இது உணர்ச்சி தூண்டுதல் என சில நேரங்களில் அழைக்கப்படுகிறது. பிறர் மீது புதுவகை காதல் அல்லது பாலியல் முறையில் ஈடுபாடு காட்டுவது, பெற்றோர் மற்றும் உடன் பிறந்த சொந்தங்களிடமிருந்து அதிகம் தனியாக இருக்க விரும்புவார்கள். நண்பர்களே, பருவமடைதல் உண்மையில் ஒரு சவாலான நடைமுறை. ஆனால் நீங்கள் மட்டும் அப்படி இல்லை. ஒவ்வொரு பையனும் இதை கடந்து போக வேண்டும். எனவே வாழ்த்துக்கள், நீங்கள் ஒரு ஆளாக மாறுவதற்கான பாதையில் இருக்கிறீர்கள்.